ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு மியூசிக்கல் கீபோர்டோட இன்ட்ரடக்ஷனை கொடுத்தோம். நெக்ஸ்ட்டு ஒரு நார்மல் கீபோர்டை எடுத்து வச்சுட்டு கீபோர்டோட பேசிக் வீடியோவை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு கீஸ் நேமை சொல்லி கொடுத்தேன். எவ்வளோ கீஸ் இருக்குது, எவ்வளோ ஆக்டிவ்ஸ் இருக்குது, அதை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் கடைசியாக ஸ்கேல்ஸ் அண்ட் நோட்ஸ் அந்த பாட்டு வீடியோவும் நம்ம முடிச்சாச்சு. இப்போ நம்ம நுழைஞ்சிருக்கிறது கார்ட்ஸ் செக்ஷனுக்குள்ள. இந்த கார்ட்ஸ் வீடியோ மட்டும் ஒரு நாலஞ்சு வீடியோ இருக்கும். அதை மட்டும் முடிச்சிட்டோம் அப்படின்னா பேசிக் வீடியோ முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் உங்கள் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ நல்ல கீபோர்டு ஆர்டிஸ்ட்டாக நீங்கள் வர முடியும். அண்ட் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். This is me Manova Prakash. Welcome to my class. Hi friends, நம்ம இப்போ கார்ட் செக்ஷனுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம சிலேருந்து பி வரைக்கும் உள்ள எல்லா கீஸுக்கும் உள்ள கார்ட்ஸ், அதோட கார்ட்ஸ் ரிலேஷன், ஓகேவா? ஃபஸ்ட்டு கார்ட்ஸ் நம்ம எப்படி பிடிக்கிறதுன்னு கற்றுப்போம். அதுக்கப்புறம் கார்ட்ஸ் ரிலேஷனை நம்ம பார்த்துருவோம். இப்போ சி, இதானே சி. இப்போ இதுக்குரிய நோட் நோட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். First C D E F G A B C, ஓகேவா? இதான் இந்த செவன் நோட்ஸ் வந்து. திரும்பி இந்த சிலேருந்து அந்த சிலே முடிஞ்சிடும். அந்த சி வந்து கணக்கு வராது அந்த செவன் நோட்டில். இந்த இதுதான் செவன் நோட், சி சியோட செவன் நோட். இது தெரிஞ்சாதான் நம்ம கார்ட்ஸ் வாசிக்க முடியும். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன் ஸ்கேல்ஸ் அண்ட் நோட்ஸில், அந்த நோட்ஸில் போய் பார்த்துருவாங்க, மேஜரும் சரி மைனரும் சரி. இப்போ நம்ம மேஜர் கார்ட்ஸ் அதான் நான் நம்ம கற்றுக்க போகிறோம். இப்போ சிக்கு வந்து செவன் நோட் வந்து C D E F G A B சியா. இதில் first note, third note and fifth note, இதுதான் சி கார்டு, ஓகேவா? First note, third note, third note என்ன இ, ஃபிஃப்த் நோட் என்ன ஜி. அப்போ சிஇஜி, இதுதான் சி கார்டு, ஓகேவா? Next D, D card. அப்போ டிக்கு உள்ள நோட்டு தெரியும்ல, D E F sharp G A B C sharp B. அப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட்டு தேர்டு ஃபிஃப்த்து, இதுதான் டி கார்டு. அப்போ இக்கு என்னவா இருக்கும்? அதோட செவன் நோட் தெரிஞ்சாதான் நம்ம இயோட கார்டு வாசிக்க முடியும். E F sharp G sharp A B C sharp D sharp E. இப்போ இதான் செவன் நோட்டுங்கும் போது first note E, third note G sharp, fifth note B, இதுதான் இ கார்டு. அப்புறம் எஃப், எஃப்க்கு செவன் நோட்டு என்ன? F G A A sharp C D E F. அப்போ இதோட first note third note fifth என்ன? எஃப் ஏ சி, இதுதான் எஃப் எஃப் நோட், ஓகேவா? இப்போ உங்களுக்கு இந்த ஆக்டேவ்லேயே உங்களுக்கு சவுண்டு வேணும் அப்படின்னா இந்த எஃப்ல பார்த்தீங்களா லாஸ்ட்டுக்கு இருந்து அடுத்த ஆக்டேவுக்கு போகுது. இந்த சி இங்கே இங்கே வருது. அப்போ அந்த சியை நம்ம இந்த சியை கூட பிடிச்சிக்கலாம், இப்படி கூட எஃப் கார்டு பிடிக்கலாம், ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவில் நமக்கு இந்த நாலு கார்டு தெரிஞ்சுக்கிட்டா போதும். Thank you.